செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகரில் மாபெரும் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம். மதுராந்தகம் பேருந்து நிலையம் எதிரில் பழைய நகராட்சி அருகில் எழுச்சி சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா மற்றும் PMK தலைவர் Anbumani Ramadoss அவர்களின் ஆணைக்கிணங்க உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து 1000 நாட்கள் கடந்தும் வன்னியர்களின் வாழ்வாதார உரிமையான 10.5% இட ஒதுக்கீட்டை தர மறுக்கும் திமுக அரசை கண்டித்து உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர்களுக்கான தனி இட ஒதுக்கீட்டை உடனே வழங்க கோரியும் PMK மற்றும் வன்னியர் சங்கம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை மணப்பாக்கம் கே சாந்தமூர்த்தி, PMK செங்கை தெற்கு மாவட்ட செயலாளர் வரவேற்பு பாஸ்கர் சு சதீஷ், செங்கை தெற்கு மாவட்ட செயலாளர் வாசா ஆ கோ குணசேகரன், செங்கை தெற்கு மாவட்ட தலைவர் ஆத்தூர் வா கோபாலகண்ணன், மாவட்ட செயலாளர் விளம்பூர்கி கணபதி, சோ மதியழகன், கே குமரவேல், பா சோ கருணாகரன், ஜோதி வெங்கடேசன், காப்பா லட்சுமி ஆனந்தன், ஆ ஐயப்பன், ஏ ராஜாராமன் மற்றும் சிறப்புரை பொன் கங்காதரன், மாநில இளைஞர் சங்க செயலாளர், PMK கழக நிர்வாகிகள், மகளிர் அணி மற்றும் இளைஞர் அணி நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், தலைவர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு இறுதியாக ரா குமார் நன்றி கூறி இந்நிகழ்வை முடித்து வைத்தனர்.
பத்தரை விழுக்காடு வன்னியருக்கு உடனடியாக கொடுத்து விடு, வன்னியருக்கு உடனடியாக கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. அனைத்து சாதி மக்களுக்கும், அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவர் பங்கை கொடுத்து விடு, அவரவர் பங்கை கொடுத்து விடு. உரிமை, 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 உரிமை. இடப்பங்கீடு எங்கள் உரிமை, இடப்பங்கீடு எங்கள் உரிமை. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். சமூக நீதி வெல்லும் வரை, சமூக நீதி வெல்லும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம். கடந்து போச்சு, கடந்து போச்சு, கடந்து போச்சு, கடந்து போச்சு. உச்ச நீதிமன்றம் சொல்லி, உச்ச நீதிமன்றம் சொல்லி 1000 நாட்கள் கடந்து போச்சு, 1000 நாட்கள் கடந்து போச்சு. என்னாச்சு, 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 என்னாச்சு? சாலினே அண்ணாச்சு, சாலினே அண்ணாச்சு. பத்திர விழுக்காடு என்னாச்சு? பத்திர விழுக்காடு என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? அண்ணாச்சி, அண்ணாச்சி, அண்ணாச்சி அண்ணாச்சி ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி. சட்டமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்த, சட்டமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்தீரே, என்ன ஆச்சு என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? அண்ணாச்சி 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 ஸ்டாலின் அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மக்கள் மன்றத்தில் வாக்குறுதி கொடுத்து, மக்கள் மன்றத்தில் வாக்குறுதி கொடுத்து என்ன ஆச்சு என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? மாடலா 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 மாடலா. ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, நம்பிக்கை துரோகம் செய்வதுதான், நம்பிக்கை துரோகம் செய்வதுதான் திராவிட மாடலா, திராவிட மாடலா, மாடலா மாடலா திராவிட மாடலா. கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை, வன்னியர் விரோத ஸ்டாலின் அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தடையில்லை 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 தடையில்லை. 10.5% வழங்க சட்டம் இங்கு தடையில்லை, தடையில்லை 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 தடையில்லை. 10.5% வழங்க இது ஏதும் தடையில்லை, இது ஏதும் தடையில்லை. மனமில்லை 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 மனமில்லை. ஸ்டாலின் அரசுக்கு மனமில்லை, ஸ்டாலின் அரசுக்கு மனமில்லை. வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே. ஸ்டாலின் அரசே திமுக அரசே, ஸ்டாலின் அரசே திமுக அரசே, வன்னிய மக்களை வஞ்சிக்காதே, வன்னிய மக்களை வஞ்சிக்காதே. வன்மம் கொள்ளாதே வன்மம் கொள்ளாதே வன்மம் கொள்ளாதே வன்மம் கொள்ளாதே. ஸ்டாலின் அரசே திமுக அரசே, ஸ்டாலின் அரசே திமுக அரசே, வன்னியர் மீது வன்மம் கொள்ளாதே, வன்னியர்கள் மீது வன்மம் கொள்ளாதே. காட்டாதே காட்டாதே காட்டாதே, காட்டாதே. சாதி வாரி கணக்கெடுக்க, சாதி வாரி கணக்கெடுக்க மத்திய அரசை காட்டாதே, மத்திய அரசை காட்டாதே. முடியாதா, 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 முடியாதா? ஆந்திரா, ஒடிசா, பீகார் அரசு, ஆந்திரா அரசு, பீகார், ஒடிசா சாதி கணக்கை எடுக்கும் போது, சாதி கணக்கை எடுக்கும் போது ஸ்டாலின் அரசே உங்களா, ஸ்டாலின் அரசே உங்களா?